ரீல்ஸ் ரிட்டி வேற நீங்களே சொல்லாம் போன ரீல்ஸ்லாம் கொஞ்சம் என்னன்னு பாப்போமா கேஸ் சிலிண்டருக்கு மானியமா தரேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா ஆயிரம் ரூபா ஒருத்தர் விடாம எல்லா பெண்களுக்கும் தருவேன் சொன்னீங்களே தந்தீங்களா டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபாய் குறைப்பேன்னு குறைச்சீங்களா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் ரத்து செஞ்சீங்களா கல்வி கடனை ரத்து செய்வோம் ரத்து செஞ்சீங்களா வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன்னு விழா மீனவர்களை பழ மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம் சொன்னீங்களே சேர்த்தீங்களா மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் சொன்னீங்களே கட்டி தந்தீங்களா அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும் அமைச்சு கொடுத்தீங்களா நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கிற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே குறைச்சிங்களா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே வழங்கினீங்களா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே கொண்டு வந்தீங்களா பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதினு சொன்னீங்களே செஞ்சீங்களா முதியோர் உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா தமிழகத்தில் இருக்கும் வேலை வாய்ப்புகளை செவென்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தமிழர்களுக்கேன்னு சொன்னீங்களே தந்தீங்களா மூன்று லட்சத்தும் மேல் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும்னு சொன்னீங்களே நிரப்புனிங்களா தூய்மை பணியாளர்கள் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும்னு சொன்னீங்களே நிறைவேத்துனீங்களா மக்கள் நல பணியாளர்களாக இருபத்தைந்து ஆயிரம் பெண்கள் நியமிக்கப்படுவார்கள்னு சொன்னீங்களே நியமிச்சீங்களா ரேஷன் கடையில் மீண்டும் உளுந்து வழங்கப்படும்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா அனைத்து அரசு வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் முன்னுரிமை வழங்கப்படும்னு சொன்னீங்களே கொடுத்தீங்களா முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஆதரவற்ற பெண்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப அரசு வேலை வழங்கப்படும்னு சொன்னீங்களே வழங்கினீங்களா வகுப்பு பரிசீலிக்கப்பட்டு கோரைகள் பரிசீலிக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும் அரசு வீட்டு வசதி மற்றும் குடிசை மாற்று வாரிய வீடுகளில் மாற்றுத்திறனாளிக்கு ஒதுக்கீடு காப்பாற்ற ஒரே தீர்வு பொது அதை நடத்த வலியுறுத்துவோம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா இப்படியே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் இவங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வரப்போறது இல்ல ஏன்னா இருந்தாதானே தானே அதனால நான் உங்களை கேக்குறேன் செய்வோம் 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 சொன்னாங்களே செஞ்சாங்களா சத்தமா சத்தமா மைடியர் வேணா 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 அப்படி கூப்பிட்டா ஆசையா பாசமா கூப்பிட்டா அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அதனால கேக்குதா மைடியர் சி எம் சார் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இப்போட்ட தமிழ் சேனல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க